வந்து நம்ம கொக்கி வைக்கிற வீடியோ லைவ் போடுறோம். அது வந்து கொக்கி வந்து மிஷின்லேயே வைக்கணும். அது வந்து ஊசி உடையாமல் வைக்கிறது கஷ்டம். பழகிட்டிங்கன்னா ஈஸி. கொக்கி வைக்கிறது மிஷின்லேயே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலில் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி, அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் இருக்கும். நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மிஷின்லேயே வந்து தைச்சி முடிச்சிட்டோம்.
மிஷின்லேயே வச்சிட்டோம்னா உங்களுக்கு வேலையும் ஈஸி, பட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் வைக்கணும்னா லேட் ஆகும்ல, மிஷினில் வைக்கிறதா கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடலாம். 10 நிமிஷம் வைக்கிற இடத்துல வந்து 5 நிமிஷத்துலேயே வந்து முடிச்சிடலாம். புதுசாக வர நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. ஏன்னா கொக்கி வச்சு முடிச்சோம்னா தான் கையோடு அது வேலை முடியும். கொக்கி வச்சு முடிச்சோம்னா கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம வந்து ரூபா வாங்கிடலாம். கொக்கி வைக்கிறேன்னா வாங்க முடியுமா? கொக்கி வைக்க லேட் பண்ணோம்னா நம்ம வாங்க முடியுமா? அப்போ வந்து கையோடு வந்து அந்த வேலையை முடிச்சிட்டோம்னா கஸ்டமருக்கும் சொன்ன டயத்தில் நம்ம ப்ளவுஸ் கொடுத்துடலாம், நம்மளுக்கும் காசு வாங்கிட்டோம்னு ஒரு திருப்தி இருக்கும். கொக்கி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வைக்கணும். 4ஆக கோர்த்து 8ஆக வந்து நூலை வந்து நம்ம ஊசியில் வந்து நம்ம கோர்க்கணும். வந்து நல்லா வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து 4 4 குத்து குத்துனோம்னா சரியாகும். நல்லா கொக்கியை வந்து ஸ்ட்ராங்காக வைக்கணும். கஸ்டமர் வந்து வந்து கொக்கி தான் பிரச்சனையாகவே சொல்லுவாங்க. எனக்கு கொக்கி சரியில்லை வைக்கல சிஸ்டர், நந்து போயிடுச்சு, 2 வாட்டி தான் போட முடியுது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கணும்னா நம்ம வந்து கொக்கியை வந்து நல்லா டைட்டாக வச்சிட்டோம்னா அங்கவும் செய்யாது, கஸ்டமர் பிரச்சனையும் வராது நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்து கஸ்டமரோட பிரச்சனையை சரி பண்ணுறது தான் நம்மளோட வேலை. கஸ்டமர் வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். அப்போ தான் அவங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும், நம்மளும் சந்தோஷமாக இருக்க முடியும். கஸ்டமர் வந்து ஏதாவது மூஞ்சி சுழிச்சு பேசினா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க வந்து சொல்லாத அளவுக்கு நம்ம வந்து நல்லபடியாக கஸ்டமரை சந்தோஷப்படுத்துறதுக்காகவே நல்லா வந்து ஸ்ட்ராங்காக கொக்கியை வச்சுருவோம். நல்லா நீட்டாக வச்சு கொடுத்தோம்னா அவங்களும் ஹாப்பி ஆயிடுவாங்க, நம்மளும் ஹாப்பி ஆயிடுவோம்.
ஏன்னா பூரா வேலைக்கு போகிறவங்க சிஸ்டர்ஸ்லாம் அவங்க வந்து அவசர அவசரமாக ப்ளவுஸை போடுவாங்க. போடையில் வந்து லேட் ஆயிடுச்சுன்னா ப்ளவுஸ் அப்படியே கொக்கி அத்துருவாங்க. ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அவங்க அத்துக்கிறது பிரச்சனை இருக்காது, நீங்கள் நல்லா வைக்கலைன்னு நம்ம மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கஸ்டமரை வந்து ஹாப்பியாக வச்சுக்கிடுவோம். இன்னும் ஒரு கொக்கி தான் இருக்குது, முடிச்சிட்டோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. அதான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். 5:30க்கு 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேங்க. 2 ப்ளவுஸ் முடிச்சிருக்கேன். இன்னும் டீ கூட குடிக்கலை. இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் டீ குடிக்கணும். தளபதி காலை வணக்கம்ப்பா. காலை வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. நீங்கள் வீடியோ பார்க்குறது முக்கியம் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். சும்மா பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்கள் அடுத்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வராது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. இன்னும் ஒரு ப்ளவுஸ் தான் இருக்குது, முடிக்க போகிறோம். வணக்கம் அக்கா. Thank you thank you. வணக்கம்ப்பா. காலை வணக்கம். எடுத்துக்கிறோம். டீ தான் நாங்கள் குடிக்க போகிறோம்ப்பா.
இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் டீ குடிக்கணும். லைவும் போட்டு முடிச்சுட்டு தான் போகணும். டீ குடிக்காம வேறு தலைவலி. 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோமா? எந்திரிச்சோன்னா அது வேலை கெட்டுருன்றக்காக ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் அடுத்து போகணுன்ட்டு தைச்சிட்ருக்கேன். சங்கீதா சிஸ்டர், டீ குடிச்சிட்டிங்களா சிஸ்டர்? சரிங்க, ப்ளவுஸ் முடிச்சிட்டோம், அவ்வளோதான். சூப்பர், முடிச்சாச்சு. சங்கீதா சிஸ்டர் முடிச்சிட்டோம் சிஸ்டர். ப்ளவுஸ் ஒன்று முடிச்சிட்டோம். முடிச்சாச்சு. லைவை முடிக்கையில எல்லாருமே வரையில, இன்ன வரையும் யாருமே வரல. முடிக்க போயில வரையிலேப்பா. 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். இப்போ தான் லைவ் மாதிரி ஓடிட்டு இருந்துச்சு. முடிக்க போயில நிறைய வர்றீங்க. சரி, பரவாயில்ல, நான் டீ குடிக்க போகணும். அடுத்த லைவும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எதுக்கு இப்போ கத்துற லூசு?